Sun TV தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்களோட சீரியல்ல ஆறு சீரியலை வந்து ஒன் பை ஒன்னா முடிக்க போறாங்க. பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிற சீரியல்கள் மட்டுமல்லாம மதிய நேர வேளைகளில் ஒளிபரப்பாகிற சீரியல்களும் முடிவதற்கு ரெடியா இருக்கு. என்னென்ன சீரியல்லாம் சன் டிவி முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இதுல முதலாவதா மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது ராமாயண மெகா தொடர். இது ஒரு டப்பிங் சீரியல் தான். இந்த சீரியலோட Climax எபிசோட் வந்து கூடிய விரைவில் ஒளிபரப்பாக இருக்கு சன் டிவில. Climax நோக்கி தான் ராமாயணம் சீரியல் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எபிசோடுகளோடு சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர ராமாயணம் சீரியல் கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்கு. இது மட்டும் இல்லாம இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர்ற கயல் மெகா தொடர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர்ற பழைய சீரியல்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த சீரியலும் கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. இதுல போதிய கதைக்களம் இல்லாததுனாலையும் மற்றும் அதிக எபிசோடுகளோடு சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர்ற சீரியல் காரணத்தாலையும் இந்த சீரியல் கூடிய விரைவில் சன் டிவில முடிவுக்கு வர இருக்குது. இது மட்டும் இல்லாம இரவு பத்து முப்பது மணிக்கு நானூத்தி எழுபத்தோரு எபிசோடுகளோடு ஒளிபரப்பாகிட்டு வருது மல்லி மெகா தொடர். மல்லி மெகா தொடரையும் கூடிய விரைவில் சன் டிவி முடிக்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. அடுத்தபடியா மதியம் மூணு மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது ஆனந்த ராகம் மெகா தொடர். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபதற்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு ஒளிபரப்பாகிட்டு வர்ற பழைய சீரியல்ல இதுவும் ஒண்ணு. இந்த சீரியலுமே கூடிய விரைவில் முடிக்கிறதுக்கு சன் டிவி திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஆயிரம் எபிசோடு ரவுண்டா ஒளிபரப்பு பண்ணிட்டு கூடிய விரைவில் இந்த சீரியலுமே சன் டிவி முடிக்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம மதியம் ரெண்டு மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது எட்நூத்தி எழுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு இலக்கியா மெகா தொடர். இந்த இலக்கியா சீரியலுமே சன் டிவி வந்து கூடிய விரைவில் முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. இந்த சீரியல்ல பல கதாபாத்திரங்கள் மாற்றப்பட்டுருச்சு, முக்கியமான கதாபாத்திரங்களும் மாற்றப்பட்டிருக்கு. இந்த காரணங்களாலையும் இந்த சீரியல் கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. இது மட்டும் இல்லாம ஆறாவது சீரியலா லக்ஷ்மி மெகா தொடர். இந்த சீரியலுமே பல கதாபாத்திரங்கள் மாற்றப்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தைந்திற்கும் மேற்பட்ட எபிசோடுகளோட ஒளிபரப்பாகிட்டு வருது மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு சன் டிவில. இந்த சீரியலுமே சன் டிவி கூடிய விரைவில் முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு மெகா தொடருக்கும் மேற்பட்ட தொடர்கள் வந்து சன் டிவில முடிவதற்கு ரெடியா இருக்கு. ஒன் பை ஒன்னா இந்த சீரியல்கள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு புத்தம் புது சீரியல்களை அவங்க சன் டிவில ஒளிபரப்பு பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன புத்தம் புது சீரியல்லாம் வரப்போகுது அப்படின்றத பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோவா போட்டிருக்கிறோம். நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம போய் பாருங்க. சன் டிவி வந்து மதிய நேர வேலையில ஒளிபரப்பாகிற சீரியல்கள் நிறைய முடிச்சுட்டு புத்தம் புதிய சீரியல்களை மதிய நேரத்துல நிறைய ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்ப பார்த்த இந்த ஆறு சீரியல்கள்ல உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும், எந்த சீரியல் நீங்க ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பத்தி மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.